ஆ சரி, ஆ சரி, இது காமராஜர் சொன்னதுதான். ஐயா அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது மின்கம்பத்துல ஒருத்தன் ஏறி நின்று காமராஜர் வாழ்கன்னு இருக்கான். இவரு இறங்கி வான்னு, நான் வாழ்வேன், நீ போய் சந்திரா வந்து இறங்கு அப்படின்னா. அது மாதிரி அவர் வாழ்கன்னு எங்க அண்ணன் மேல சொன்னாலும் உள்ள இருக்கிற ஐயா ஸ்டாலின் வாழ்த்துறாரு. அதான் அவங்க. ஐயா ஒரு தடவை பெருந்தலைவர் வந்து நம்ம தாத்தா காமராஜ் இப்படி மேடை பேசி இருந்துக்கிறாரு. ஒருத்தன் கூட கூட பேசிட்டே வந்துட்டு இருந்திருக்கான். அவன் மப்பிள பேசிட்டு இருக்கிறான், கரண்ட்ல ஓடுது அவன் வண்டி. இவர் பெரியவர் ஐயா சும்மா இருன்னு அவனா பேசுறான், பாவம் உள்ள இருக்க கருணாநிதி பேசுறான்னு. அதான் அப்பதான் அவரு டாஸ்மாக திறந்து வச்ச காலம். அப்புறம் அவரா வாழ்த்திட்டு போறாரு, உள்ள இருக்கிற ஆஃப் கரண்ட் பேசிட்டு போகுது வீடு. அந்த வழியில எங்க அண்ணனையாவது வாழ சொல்றானே.